ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நான் வந்து புது துடைப்பம் தான் வாங்கியிருக்கேன். இந்த துடைப்பம் வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்து என்னென்ன பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சிம்பிளான tips தான் நான் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு இந்த வந்து tips வந்து தெரிஞ்சிருக்கலாம். சப்போஸ் தெரியாதவங்களுக்கு, பிகினர்ஸ்க்கெலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது நான் வந்து புது துடைப்பத்தை எடுத்தாச்சு வெளியில். நான் வந்து இன்றைக்கி கைப்பிடி வந்து கொஞ்சம் பிளாஸ்டிக்கில் இருக்கிற மாதிரி தான் பார்த்து வாங்கியிருக்கேன். இது வந்து என்னோடய ஹஸ்பண்டு தான் வாங்கிட்டு வந்தாங்க. நான் போயிருந்தேன் அப்படின்னு சொன்னால் சில்வரில் வாங்கியிருப்பேன். இது வந்து கொஞ்சம் நம்ம கூட்டுறதுக்கு கொஞ்சம் வெயிட்டாக இருக்க மாதிரி இருக்கும். அதுவே சில்வர் கைப்பிடி அப்படி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து புது துடைப்பம் வாங்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த சில்வர் வச்ச கைப்பிடி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வாங்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். புது துடைப்பம் நம்ம வீட்டில் வாங்கிட்டு வந்த உடனே பார்த்திங்கன்னா சில பேர் வந்து துடைப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து அதை வந்து கூட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி கூட்டினோம் அப்படின்னு சொன்னால் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற டஸ்ட்டை விட அதில் இருக்கிற டஸ்ட்டு தான் பார்த்திங்கன்னா நிறைய அதில் இருந்து கீழே அப்படியே கொட்டிகிட்டே இருக்கும். அந்த மரத்துகள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வந்து ஒரு சின்ன பொடி மாதிரி நிறைய கொட்டிக்கிட்டே இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எப்போதும் வீட்டில் தலை சீவுற சீப்பு இருக்கு இல்லையா, அதை யூஸ் பண்ணிக்கலாம். தொடப்பத்தில் கைப்பிடிக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சில்வர் கம்பி கொடுத்துருப்பாங்க. சப்போஸ் வந்து அந்த சில்வர் கம்பி கொடுக்கல அப்படின்னு சொன்னால் உங்ககிட்ட அலுமினிய வளையல், பழைய வளையல் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல போயிட்டு நமக்கு லைட்டாக ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நல்லா அமைங்கிரும். இது எதுக்காக செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தொடப்பம் வந்து வெளியில் வராமல் சில டைமில் வந்து நம்ம கூட்ட கூட்ட அப்படியே பிஞ்சிக்கிட்டே வந்துட்டுருக்கோம். அந்த மாதிரி ஒரு சப்போர்ட் இருந்துச்சு தொடப்பம் பிஞ்சு போகிறத அவாய்ட் பண்ணிக்கலாம். நம்ம சீப்பை யூஸ் பண்ணும்போது நல்லா பெரிய சீப்பாக பார்த்து நம்ம சிக்கோடைக்கு செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி சீப்பு நல்லா பெரிய பல்லாக பார்த்து நம்ம சீவி எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அதில் உள்ள அந்த தூசி ஃபுல்லாகவே வந்து கீழே வந்து கொட்ட செஞ்சிடும். நீங்கள் சீப்புக்கு பதிலாக நம்ம வந்து துணி வாஷ் பண்ணுற ப்ரெஷ் இருக்கு இல்லையா, அது இருந்துச்சு அப்படின்னு சொன்னாலும் அந்த துகள் ஃபுல்லாகவே கீழே கம்ப்ளீட்டாக வந்து கொட்டிடும். இது நல்லா விரித்து விட்டு நல்லா வந்து கூட்டணும். நம்ம வந்து தலை வாருவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து அதை ஃபுல்லாக வந்து நம்ம சீவி எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அதில் இருக்கிற அந்த தூசி ஃபுல்லாகவே வந்து கீழே கொட்டுது பாருங்கள். இது மாதிரி புது துடைப்பத்தை வாங்கினோடனே நம்ம வந்து கூட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் வரைக்குமே வந்து அந்த டஸ்ட்டு ஃபுல்லாகவே வீடு ஃபுல்லாகவே கொட்டிகிட்டே இருக்கும். அதுவே பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லாக ஒரு மாதிரி அழுக்கான மாதிரி டஸ்ட்டாக இருக்கிற மாதிரியே நமக்கு ஒரு ஃபீலாக இருக்கும். அதனால் வந்து ஃபஸ்ட்டு வாங்கினோடனே இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அப்புறம் டெய்லி வந்து நம்ம கூட்டும் போது நம்மளுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க மாதிரி இருக்கும், கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவு வந்து டஸ்ட்டு சேர்ந்துருக்கு. இதை எல்லாமே வந்து நம்ம அள்ளி டஸ்ட்பினில் போட்டுடலாம்.
இதை அப்படியே வந்து நம்ம விட போகிறது கிடையாது. இதை வந்து வா அந்த துடைப்பத்தை ஃபுல்லாகவே இப்போ நம்ம வந்து வாஷ் பண்ண போகிறோம். ஏன்னா வந்து நம்ம சீவி எடுத்ததுனால அங்கங்கே ஒரு மாதிரி இருக்கும் அந்த தூசி ஃபுல்லாகவே. அதை இன்னும் கூட வந்து கொஞ்சம் அப்படியே அங்கங்கே ஒட்டிகிட்டு இருக்க மாதிரி இருக்கும். இதை ஃபுல்லாகவே வந்து பக்கெட்டில் தண்ணி பிடிச்சி நான் கழுவலாம் அப்படின்னு சொல்லிட்டு கழுவுனா எனக்கு அந்தளவு திருப்தி இல்லை. அதனால் வந்து டேரெக்டாகவே நான் வந்து பைப்பில் இருந்து தண்ணியை திரி வச்சு நல்லா ஃபுல்லாக வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்க போகிறேன். நல்லா தண்ணியில் நல்லா அலசினதுக்கு அப்புறமா நல்ல வெயிலில் வந்து நம்ம வந்து காய வச்சிட்டோம். நல்லா வெ துடைப்பத்தை வந்து நல்லா உதறிட்டு வெயிலில் நல்லா காய வச்சோம் அப்படின்னு சொன்னால் நல்லா மறு டைம் பார்த்திங்கன்னா கூட்டுறதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா Anitha's cooking and vlog like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.